ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி, அதாவது நாளைய நாள் வியாழக்கிழமை அன்று வந்திருக்கக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசை. ஏன்னா தமிழ் மாதங்களில் வரக்கூடிய ஒவ்வொரு மாத அமாவாசையுமே சிறப்பானது தான். அந்த வகையில் நாம் இப்போ பார்க்கக்கூடியது மாசி மாத அமாவாசை. மாசி மாத அமாவாசை ரொம்பவே புனிதமான ஒரு அமாவாசைன்னு சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் தான் அமிர்தத்தை புனித நதிகளில் கலப்பாங்களாம். அந்த ஒரு நேரத்தில் நாமளும் போய் புனித நீராடும் பொழுது அந்த அமிர்தத்தினுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். அமிர்தம் எவ்வளவு தூய்மையானது, எவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆமாங்க, சிவபெருமானுடைய பாற்கடலில் கடையும் பொழுது வெளிப்பட்ட அபரிவிதமான ஒரு விஷயம்தான் அந்த அமிர்தம். அந்த ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது இந்த அமாவாசை தினத்தில் மட்டும்தான் முடியும். அது மட்டும் இல்லாமல் பித்திருக்களுடைய தோஷங்கள் நீங்குவதற்கு முறையாக வழிபாடு செய்வதற்குரிய ஒரே ஒரு அமாவாசை அப்படின்னு இந்த மாசி மாத அமாவாசையை சொல்லலாம். கண்டிப்பாக இந்த அமாவாசையில் நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா பித்ரு தோஷம் நிச்சயமாக விலகி போகும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் நம்ம நிறைய விஷயங்கள் செய்யணும். அதாவது தான தர்மங்கள் கொடுக்கறது, சிராத்தம் செய்கிறது, தர்ப்பணம் கொடுக்கறது, இப்படி முன்னோர்களை நம்ம மகிழ்ச்சி படுத்தக்கூடிய விஷயங்கள் ஒன்று ஒன்றும் நம்ம செய்யும் பொழுது அவங்க மகிழ்ச்சி அடைந்து நமக்கு வேண்டிய ஆசைகளை எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ இதன் மூலமாக நமக்கு பல பிரச்சனைகள் சரியாக போகும். காரண காரியங்களுமே தெரியாமல் நம்ம வாழ்க்கையில் படக்கூடிய கஷ்டங்களுக்கு முன்னோர்களுடைய தோஷங்களும் ஒரு காரணமாக இருக்குது. முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை நம்ம கரெக்டாக செய்யணும். ஒருவேளை இந்த பித்ருக்கள் தோஷம் அப்படிங்கிறது 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் யாருக்கு வலுப்பெற்று இருக்கோ அவர்களை ஒன்றுமே செய்யாதுங்க. அதற்கு பதிலாக கண்டிப்பாக அவங்களுடைய சந்ததியினர் பாதிப்படைவாங்க. ஸோ உங்களால் உங்களுடைய சந்ததியினர் பாதிப்படையக்கூடாது. ஒரு சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படும், அடிக்கடி ஏற்படும், குடும்ப பிரச்சனைகள் இருக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும், திருமண தடை ஏற்படும், கடன் பிரச்சனை இருக்கும், அடிக்கடி நோய்வாய்ப்படுவாங்க, தொழில் எது செஞ்சாலுமே விருத்தியாகாமல் இருக்கும், எவ்வளவுதான் சம்பாதிச்சாலுமே கூட நமக்கு ஒரு திருப்தி இல்லாத ஒரு நிலையானது ஏற்படும். இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு முன்னோர்களுடைய சாபங்கள் ஏதாவது இருக்கும். அது இல்லை அப்படின்னா குல சாபங்களானது இருக்கலாம். இப்படி இருக்காமல் போகணும், இது எல்லாமே நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமாவாசைனால நம்ம தவறவே விடக்கூடாதுங்க. அதாவது நம்மளுடைய குலதெய்வத்தை இந்த நாளில் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நேர்மறை ஆற்றல் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் அத்தனையுமே நமக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ வாங்க, மாசி மாத அமாவாசையில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். கூடவே இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரகமாற்றத்தின் அடிப்படையில் கும்பராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, மேலும் இந்த நாட்கள் அவங்க சிறப்பாக கடந்து வரத்துக்கு செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டு வந்திருக்கக்கூடிய மாசி மாத அமாவாசையானது பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. ஸோ இந்த தினம் காலை 9:02 அமாவாசையானது துவங்கி பிப்ரவரி 28ஆம் தேதி காலை 7:17 வரைக்குமே அமாவாசை திதியானது இருக்குது. ஸோ இந்த ஆண்டு அமாவாசை திதி பார்த்திங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தோடு வந்து இணைந்து வந்திருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய மாசி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கறது பித்ருக்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் அன்னம், தண்ணீர் இவற்றையெல்லாம் நீங்கள் தானம் செய்தீங்க அப்படின்னா 16,000 ஆண்டுகள் பித்ருக்களை சிராத்தம் செய்து திருப்தியை செய்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இந்த ஆண்டு மகா சிவராத்திரி கொண்டாட்டத்தினுடைய முடிவாக இந்த அமாவாசையானது வந்திருக்கு. இப்படிப்பட்ட சிறப்புமிக்க அமாவாசைகளில் சிவபெருமான வழிபாடுகள் செய்வது பித்ருதோஷங்களில் இருந்து விடுபடுறதுக்கு உதவியாக இருக்கும். கூடவே இந்த அமாவாசையில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா கண்டிப்பாக புனித நீராடல் அவசியமானது. அதே போல் விரதம் இருந்து நம்ம வழிபாடுகள் எல்லாம் செய்யணும். தான தர்மங்கள் வந்து செய்யணும். கூடவே இந்த நாளில் சிவ வழிபாடுகள் செய்யறது, சனி பகவான வழிபாடு செய்யறது, இப்படி ஒரு சில விஷயங்களை நீங்கள் முறைப்படி செய்தீங்க அப்படின்னாலே அதன் மூலமாக நிறைய பலன்களானது உங்களுக்கு கிடைக்கும். இது போல் சின்ன சின்ன விஷயங்களை இந்த அமாவாசைகளை நீங்கள் தவற விடாமல் செய்தீங்கனாலே போதுங்க, பித்திருக்களுடைய மன மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு ஆசைகள் கிடைக்கும். குலதெய்வம் அருகில் இருக்குன்னா கண்டிப்பாக அமாவாசை நாட்களில் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. இல்லை போக முடியல, தூரமாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் மனதார நினச்சிக்கிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையிலே நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. எங்கிருந்து வழிபட்டாலுமே அவங்களுடைய ஆசி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒருவேளை பக்கத்தில் தான் இருக்குது, உள்ளூர்லேயே இருக்குது அப்படின்னா தவறாமல் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. அவங்களுடைய ஆசிகள் கிடைக்கும் பொழுது உங்களுடைய வீட்டில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த நாளை மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த அமாவாசையில் வழிபாடுகள் செய்து நல்ல ஒரு பலனை வந்து பெற்றுக்கோங்க. பொதுவாக அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது அபரிவிதமான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வரிசையில் கும்பராசினியர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் கும்பராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு அப்புறமா நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்க முடியும். இப்படி வரக்கூடிய நாட்களில் நடக்க இருக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது ஜோதிடம் மட்டும்தாங்க. அந்த வரிசையில் ஜோதிடம் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஜோதிடத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்குங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க வகையில் இருக்கு. சொல்லப்போனால் அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பண வரவு வந்து நிறைய இருக்குங்க. இதெல்லாம் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கும். புதுசாக வாகனம் வாங்கக்கூடிய யோக அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. அதே போல் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். நிறைய புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளானது கிடைக்கும். கண்டிப்பாக அது மாதிரி போயிட்டும் வருவீங்க.
பெண்களால் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுங்க. ஆனாலுமே கூட உறவினர்களோட அடிக்கடி பிரச்சனைகளானது ஏற்படலாம். அதனால் கூடுமான வரைக்கும் அளவோடு நீங்கள் பேசுங்க, அதுதான் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. ஸோ ஒருவரை ஒருவர் அனுசரித்து போனீங்க அப்படின்னா மட்டும்தான் குடும்பத்திற்கு ரொம்பவே நல்லதும் கூட. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகளானது ஏற்படலாம். இந்த பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு இறை வழிபாட்டை தவிர உங்களுக்கு வேறு வழியே கிடையாது. கண்டிப்பாக இறைவன் மீது நம்பிக்கை வைத்து வழிபாடுகள் செய்யுங்க, எல்லா பிரச்சனைகளும் சரியாக போகும். நண்பர்கள்ட்ட நீங்கள் பழகும் பொழுதோ அல்லது நீங்கள் அவங்கள்ட்ட ஏதாவது எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அந்த உதவிகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. நண்பர்களால் வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கும் கூட வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய கும்பராசி நேர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை தேடி வரக்கூடிய நாட்களில் பதவி உயர்வு கிடைக்கலாம். பதவி உயர்வு கிடைக்கும் பொழுது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊதிய உயர்வும் கிடைக்குங்க. ஆனால் அதற்காக வேலை அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் வேலை அதிகமாக செஞ்சீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் அடைய முடியும். அதே போல் சக ஊழியர்களும் உங்களுக்கு நிறைய உதவிகள் வந்து செய்வாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலையில் இடமாற்றம், ஊர் மாற்றம் இதெல்லாம் கூட ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. தொழில் செய்யக்கூடியவங்க வியாபாரத்தில் இந்த காலகட்டங்களில் விற்பனை அப்படிங்கிறது அதிகமாகவே வந்து பார்க்கலாம். விற்பனை அதிகமாகும் பொழுது உங்களுக்கு கூடவே லாபமும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக உயர ஆரம்பிச்சிடுங்க. ஆனால் முன்பின் தெரியாதவங்களோட மட்டும் எந்த வகையிலையுமே ஒப்பந்தங்கள் வந்து போட்டுக்காதீங்க. அதே போல் ஷேர் மூலம் உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முன்னாடி நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்து வச்சுருக்கீங்களோ அதை பொறுத்து இந்த காலகட்டங்களில் பலன்களும் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கும்பராசியுடைய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல ஒரு சில சிரமங்களானது இருக்கத்தான் செய்யும். அதனால் அதுக்காக நீங்கள் கவலைப்படாதீங்க, பொறுமையாக வந்து இருங்க. பொறுமையை கடைபிடிக்கிறது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மேலும் வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வேலைகளில் நிச்சயமாக வேலை அப்படிங்கிறது அதிகமாக தாங்க இருக்கும். கூடுதல் சுமையை நீங்கள் பார்க்க வேண்டி இருக்கும். இருப்பினும் கூட வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாகவும் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருப்பதற்கு கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் வரக்கூடிய பிப்ரவரி 27ஆம் தேதி அமாவாசையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, அதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கும்பராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடவே இந்த மாசி மாத அமாவாசையை பற்றின நிறைய விஷயங்கள் இந்த பதிவில் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த அமாவாசையை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா மீண்டும் இந்த அமாவாசைக்காக அடுத்த வருடம் வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டி இருக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான புனிதமான இந்த ஒரு நாளில் நீங்களும் வழிபாடுகள் செய்யுங்க. கண்டிப்பாக தாய் தந்தையரை இழந்திருக்கக்கூடியவங்க இந்த அமாவாசையில் நீங்கள் உங்களுடைய கடமைகளை கரெக்டாக வந்து செஞ்சுடுங்க. அப்போதான் பல வகையிலையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக போகும், தோஷங்கள் விலகும், மேலும் நல்ல ஒரு பலன்களானது கிடைக்கும். இந்த வீடியோ பதிவில் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.